நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், என்ன விதமான பலன்கள் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. 2025ஆம் ஆண்டு மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் நிகழுதுங்க. ஒன்று, மார்ச் 29 நிகழ்கின்ற சனி பெயர்ச்சி. அடுத்தது மே 14ஆம் தேதி நிகழ்கின்ற குரு பெயர்ச்சி. அதற்கு அடுத்தது மே 18ஆம் தேதி நிகழ்கின்ற ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் 2025 நிகழுதுங்க. இதில் மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இருக்கு. அது எப்படிங்க சார் அப்படின்னா, ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு சனி பகவான் செல்றாருங்க. அதாவது கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகிறார். இது முழுமையாக ஏழரை சனி முடியக்கூடிய அமைப்பு. மகர ராசிக்கு அற்புதமான காலகட்டம். ஏழரை சனியுடைய பிடியிலிருந்து முழுமையாக விலகுறாங்க. ஒரு அற்புதமான காலகட்டத்துக்கு மகர ராசிக்காரர்கள் வராங்க. அது இல்லாமல் இந்த ராகு கேது பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சி என்பது மகர ராசியை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்த ராகு ராசிக்கு 2ஆம் இடத்துல வரார். ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் தான் வரார். அப்போ இந்த ராகு கேது பயிற்சியுமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சாதகத்தன்மையை தான் தருது. ஏன்னா 3ஆம் இடத்துலேருந்து அவர் எங்கே வராரு? கும்ப ராசிக்கு ராகு வர்றதும் ஒரு சாதகத்தன்மையை தருது. அதே போல் ராசிக்கு 5ஆம் இடத்துல மே மாதம் வரைக்கும் குரு அங்கே தான் இருப்பார். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருப்பார். இந்த ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு வரக்கூடிய காலம் அப்படின்னா உடனே 6ல் குரு மறைகிறார் என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு வரும்போது அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ அந்த ஜீவனத்தை, அந்த சம்பாத்தியத்தை, ஒரு தொழிலை அபிவிருத்தி பண்ணுவார். அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியுமே ஒரு சாதகத்தன்மை தான். ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு வராருன்னு நல்ல வேலை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். சுப கடன்களை வாங்க வைப்பார். அதாவது ஒரு விஷயத்துக்காக கடனுக்காக மெனக்கெட்டு இருக்கீங்க, ஒரு பேங்க் லோனுக்கு மெனக்கெட்டு இருக்கீங்க, அது இன்னும் கிடைக்காம இருக்கு, அந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த பார்க்கறதுனால, அயன சயன போகஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமணம் விரைவில் கைகூடும். இப்போ இது போன்ற அனைத்து விஷயங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கு அப்படி சொல்லலாம். மகர ராசிக்கு மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக தான் இருக்கும். ஏன்னா அதுலேயும் இதில் மிக முக்கியமாக ஏழரை சனியுடைய பிடியிலிருந்து முழுமையாக விலகக்கூடிய ராசியாக இந்த மகர ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியுதுங்க. எல்லா விஷயத்துலையும் ஒரு சக்ஸஸ் தரக்கூடிய அமைப்பு தான் இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்குது அப்படி சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மேலும் பல நல்ல பலன்களை தர என்ன வழிபாடை எடுத்துக்கிட்டால் சிறந்தது அப்படின்னு பார்க்கும்போது ராசியாதிபதி சனி பகவான். அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்களானது ஏற்படும் என்று நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுதுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.